இன்று 19/8/2025 அன்று தமிழக அரசு வெளியிட்டுள்ள 14 முக்கிய அறிவிப்புகளை நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் வீடியோ ஒன்று சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே ஒரு லைக் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணி விட்டுருங்க. முதல் அறிவிப்பு என்ன அப்படின்னா, TNPSC Group 2 2A தேர்வில் பெற்ற மதிப்பெண்கள் தரவரிசை விவரங்கள் இணையதளங்களில் வெளியிடப்பட்டுள்ளது. இரண்டாம் கட்ட மூல சான்றிதழ் சரிபார்ப்பு கலந்தாய்வு ஆகஸ்ட் 29 தேர்வாணைய அலுவலகத்தில் நடைபெறும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. கலந்தாய்வுக்கு அழைக்கப்பட்ட தேர்வுகளின் பட்டியல் www.tnpsc.gov.in வெளியிட்டுள்ளது. வங்கக்கடலில் அடுத்த 12 மணி நேரத்தில் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் உருவாகிறது என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. 19ஆம் தேதி முதல் 23ஆம் தேதி வரை தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என்று தெரிவித்துள்ளது. தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகள், மன்னார் வளைகுடா மற்றும் குமரிக்கடல் பகுதிகள், தெற்கு மற்றும் மத்திய வங்கக்கடல், அந்தமான் கடல் பகுதிகளில் சூறைக்காற்று வீசும் என்பதனால் மீனவர்கள் அங்கு செல்வதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. மூன்றாவது அறிவிப்பு, உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் ஒரே மாதத்தில் 30 லட்சம் மனுக்கள் குவிந்துள்ளதாகவும் இதில் 13.7 லட்சம் மனுக்கள் உரிமை தொகை வேண்டி பெறப்பட்டு அவற்றின் பரிசீலனை தீவிரமாக நடைபெறுவதாக அதிகாரிகள் தகவல் தெரிவித்துள்ளனர். நான்காம் அறிவிப்பு, தமிழ்நாடு அரசின் நிதிநிலை அறிக்கையில் ரூபாய் 500 கோடி செலவில் செமி கண்டக்டர் இயக்கம் செய்யப்படப்படும் என்று அறிவிக்கப்பட்டது. இந்த இயக்கத்தை செயல்படுத்த ரூபாய் 500 கோடி நிதி ஒதுக்கீடு செய்து தமிழ்நாடு அரசு அரசாணை வெளியிட்டுள்ளது. அதன்படி செமி கண்டக்டர் வடிவமைப்பு மேம்பாட்டு திட்டத்திற்கு ரூபாய் 250 கோடி, செமி கண்டக்டர் சோதனை உட்கமைப்பு மேம்பாட்டு திட்டத்திற்கு ரூபாய் 75 கோடி என நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. செமி கண்டக்டர் உபகரணங்கள் ஒப்புதல் திட்டத்திற்கு 50 கோடி, சிறிய அளவிலான செமி கண்டக்டர் சிப் திட்டத்திற்கு 100 கோடி, இளைஞர்களுக்கு திறன் பயிற்சி அளிக்க 25 கோடி என்று 5 வகையான திட்டங்களை செயல்படுத்த அரசாணை இது வெளிப்பட்டுள்ளது. அறிவிப்பு 5, பள்ளி கல்வித்துறையில் 20 அரசு உயர்நிலை பள்ளிகள் மேல்நிலை பள்ளிகளாக தரம் உயர்த்தி பள்ளி கல்வித்துறை உத்தரவு விட்டுள்ளது. அதேபோல் அந்த பள்ளிகளில் உள்ள தலைமை ஆசிரியர் பணியிடங்கள் மேல்நிலை பள்ளி தலைமை ஆசிரியராக நிலை உயர்த்தப்படுகிறது. ஆறாம் அறிவிப்பு, அரசு மற்றும் அரசு உதவி பெறும் கல்லூரிகளில் பிஎட் சேர்க்கை பெற்ற மாணவர்கள் மாணவிகள் சேர்க்கைக்கான ஆணையை இணைய வழியில் பெற்றுக்கொள்ளலாம் என உயர்கல்வித்துறை தெரிவித்துள்ளது. தங்களுக்கு ஒதுக்கப்பட்ட கல்லூரியில் 19ஆம் தேதிக்குள் சேர்ந்து கொள்ளவும் என்று அறிக்கையிட்டுள்ளது.
ஏழாம் அறிவிப்பு, விளையாட்டு வீரர்கள் அதிகளவில் பங்கேற்கும் வகையில் முதலமைச்சர் கோப்பை போட்டி முன்பதிவுக்கு அவகாசம் நீட்டிப்பு. 20ஆம் தேதி வரை இந்த போட்டிகளில் கலந்து கொள்ள விருப்பம் உள்ளவர்கள் விளையாட்டு வீரர் மற்றும் வீராங்கனைகள் தமிழ்நாட்டு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையத்தின் இணையதளம் மூலம், அதாவது இந்த இணையதளம் நான் கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க என்று அந்த விண்ணப்பத்தில் போய் நீங்கள் வந்து விண்ணப்பிச்சுக்கலாம். பதிவு செய்யாதவர்கள் மட்டுமே, செய்தவர்கள் மட்டுமே போட்டியில் பங்கேற்க முடியும். பதிவு செய்யலை அப்படின்னா நீங்கள் அந்த போட்டியில் வந்து பங்கேற்க முடியாது. அறிவிப்பு 8, வானிலை, சந்தை நிலவரம், அரசின் திட்டங்கள் போன்ற விவசாயம் தொடர்பான விவசாயிகளின் கேள்விகளுக்கு பதிலளிக்க தமிழ்நாடு உட்பட்ட அனைத்து மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்கள் 1800 180 1551 என்ற கட்டணமில்லா தொலைபேசி எண் வசதி அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது என மத்திய அரசு வேளாண்மை தெரிவித்துள்ளது. அறிவிப்பு 9, தமிழ்நாடு சுற்றுலாத்துறையின் வருமானம் 2020-2021 49 கோடியாக இருந்த நிலையில் 2023-24 சுமார் 5 மடங்கு உயர்ந்து 243 கோடியாக உயர்ந்துள்ளது. வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை 2022 1.4 லட்சமாக இருந்த நிலையில் 2023 11.7 லட்சமாக அதிகரித்துள்ளதாகவும் தமிழ்நாடு அரசு அறிக்கையில் தெரிவித்துள்ளது. 10ஆம் அறிவிப்பு, 10ஆம் வகுப்பு துணைத் தேர்வு எழுதி விடைத்தாள் நகல் கேட்டு விண்ணப்பித்துள்ள மாணவ மாணவியர் விடைத்தாள் நகல்களை பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம் என்று அரசு தேர்வுகள் இயக்கம் தெரிவித்துள்ளது. விடைத்தாள் நகல்களை பதிவிறக்கம் செய்த பிறகு மறுகூட்டல் அல்லது மறுமதிப்பீட்டுக்கு விண்ணப்பிக்க விரும்பினால் இதே இணையதளங்களில் விண்ணப்பத்தை பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பங்களை இரு நகல்கள் எடுத்து 19ஆம் தேதிக்குள் அந்தந்த மாவட்ட அரசு தேர்வுகள் உதவி இயக்குனர் அலுவலகத்தில் ஒப்படைக்க வேண்டும். மறு மதிப்பீடு செய்ய பாடம் ஒவ்வொன்றுக்கு 505, மறுகூட்டல் செய்ய பாடம் ஒவ்வொன்றுக்கும் 205 செலுத்த வேண்டும். அறிக்கை 11, அரசு பள்ளிகளில் குறைந்தபட்ச மாணவர் எண்ணிக்கையை நிர்ணயம் செய்வது தொடர்பாக வழிகாட்டுதல் பள்ளி கல்வித்துறை சார்பில் வெளியிடப்பட்டுள்ளது. மேல்நிலை பள்ளி அமைந்துள்ள பகுதி மாநகராட்சி, நகராட்சியாக இருப்பின் 30 மாணவர்களுக்கும், ஊரக பகுதியாக இருந்தால் மாணவர் எண்ணிக்கை 15ஆகவும் குறைந்தபட்சம் இருக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். 12ஆம் அறிக்கை, தமிழகத்தில் அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் பணியாற்ற ஆசிரியர் தகுதி தேர்வு டெட் வெற்றி பெற்றது கட்டாயம்.
இந்த நிலையில் தகுதி தேர்வு தாள் 1, தாள் 2 ஆகியவை நடப்பதற்கான அறிவிப்பை ஆசிரியர் தேர்வு வாரியம் கடந்த 11ஆம் தேதி வெளியிடப்பட்டுள்ளது. அதன்படி நவம்பர் 1ஆம் தேதி, 2ஆம் தேதிகளில் இந்த தேர்வுகள் நடக்கும் என்று தெரிவிக்கப்பட்டது. தற்போது இந்த தேதி மாற்றப்பட்டுள்ளது. நிர்வாக காரணங்களால் ஆசிரியர் தகுதி தேர்வு நவம்பர் 15, 16 தேதிகளில் நடக்கும் என்று ஆசிரியர் தேர்வு வாரியம் தெரிவித்துள்ளது. அறிவிப்பு 13. வாட்ஸ்அப் வழியாக 50 தமிழ்நாடு அரசு சேவைகள் வழங்கப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் ரேஷன் கார்டு, பிறப்பு மற்றும் வருமான சான்றிதழ் பெறுவது, வரி செலுத்துவது, வணிக உரிமங்கள் பெறுவது, அரசு பேருந்து டிக்கெட்களை முன்பதிவு செய்வது உள்ளிட்ட 50 அரசு சேவைகளை விரைவில் வாட்ஸ்அப் மூலம் எங்கிருந்தும் எளிதாக பெற முடியும். இந்த புதிய முயற்சி மூலம் மக்களுக்கு அரசு சேவைகளை மிகவும் எளிமையாகவும் வசதியாகவும் வழங்க முடியும். இந்த சேவைகளை வழங்குவதற்கு மெட்டாவுடன் தமிழக அரசு ஒப்பந்தம் செய்துள்ளது. மேலும் 50 சேவைகளை வாட்ஸ்அப் மூலம் வழங்க தமிழ்நாடு மின்னணு ஆளுமை முகமை திட்டமிட்டுள்ளது. அதன் பிறகு மேலும் 50 சேவைகளை 2 கட்டங்களாக சேர்க்க உள்ளது. அறிவிப்பு 14. தமிழகம் முழுவதும் அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் மாணவர்களுக்கான கலை திருவிழா போட்டிகள் நவம்பர் 28ஆம் தேதி வரை நடைபெற உள்ளது என பள்ளி கல்வித்துறை தெரிவித்துள்ளது. முதல் கட்டமாக பள்ளி அளவிலான போட்டிகள் ஆகஸ்ட் 18ஆம் தேதி வரை நடைபெறும். அதைத் தொடர்ந்து ஆகஸ்ட் 25 முதல் 29, வட்டார அளவில் ஆகஸ்ட் 13 முதல் 17, மாவட்ட அளவில் ஆகஸ்ட் 27 முதல் 31 வரை, மாவட்ட அளவில் நவம்பர் 24 முதல் 28 வரை போட்டிகள் நடைபெறும். மாநில அளவிலான போட்டிகளில் வெற்றி பெறும் மாணவ மாணவிகளுக்கு கலையரசன், கலையரசி விருதுகள் வழங்கப்படும். மேலும் தரவரிசையில் முதன்மை இடம்பெறும் 25 மாணவர்கள் வெளிநாடுகளுக்கு கல்வி சுற்றுலா அழைத்து செல்லப்படுவார்கள். ஸோ இதற்கான வழிகாட்டு நெறிமுறைகளை பின்பற்றி போட்டிகளை சிறப்பாக நடத்தி முடிக்க வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஸோ இந்த நாலு இன்னைக்கு நடந்த முக்கியமா நம்ம தமிழ்நாட்டில் நடந்த 14 முக்கிய அறிவிப்புகள் வந்து நம்ம வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ இதே மாதிரி அடுத்தடுத்த கவர்மெண்ட் அப்டேட்ஸ், டெய்லி கவர்மெண்டோட அப்டேட்ஸ், கவர்மெண்ட் ஜாப் அப்டேட்ஸ்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு மறக்காம நம்ம மகா ஜாப் ட்ரிக் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு அப்படியே உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணி விட்டுருங்க.